வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஆனைக்கட்டிய வெளி வயற்கண்டத்திற்குள் காட்டு யானைகள் செய்கை பண்ணப்பட்டிருந்த பெரும்போக வேளாண்மை செய்கையின் பல ஏக்கர் வயல் நிலங்களை சேதப்படுத்தியுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதார தொழிலான வேளாண்மை செய்கை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகள் துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். எனவே நீண்ட காலமாக யானைகளின் தொல்லைகளும் அட்டகாசங்களும் அதிகரித்துள்ளதுடன் இவ்விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் எந்தவித நடவடிக்கைகளையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை என இப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
நான் யானை வழியை சேர்ந்த குருநாதன் இளங்கோ. இப்படி நாங்கள் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாள் கூடி யானை எங்களை தொல்லைப்படுத்துது. ஒரு ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு இல்லை, முப்பது நாற்பது ரெண்டு வரை இது இரவு வந்தது மட்டும் முப்பத்தி ரெண்டு யானை வந்து எண்ணி ஒரு ஒரு பொடி எண்ணிச்சுன்னா, ஆனால் ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு ஏக்கருக்கு வளவு அளவு, ஒரு ஏக்கர் பூமி உருவட்டா அளவையும் ஒரு வெள்ளாமை இல்லாத ஓடு. நான் அந்த ஒரு மூணு ஏக்கர் பூமி ஒரு ஒரு வெள்ளாமையும் பட்டியலாது. அதில் இப்போ எங்கிற வயலுக்குள்ளே உருவட்டது நாங்கள் இப்போ இரவு பகலாக உதவு பகலாக தான் எங்களுக்கு இதே வேலையாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு யானை வடிக்கார யானை காவக்காரர்கிட்டையும் அறிவிச்சு பார்த்தாலும் அதுக்கும் பாறாங்களும் இல்லை. அந்த டைமில் அவங்களையும் பிள்ளைகள் இல்லை. அவங்க வந்து இப்போ நாங்கள் எட்டு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வருது, அவங்க இப்படி வர இங்கே பகலில் வந்தால் போய் சொல்லலாம். இரவில் வந்து வாரத்துக்கு அவங்களும் ஒன்றும் பறையில்லாது. ஆனால் நாங்கள் எங்களுக்கு இப்போ யானை வடிவை கேட்டாங்க, ஐடென்டியை கொண்டா அங்கே ஏஜி ஆஃபீஸுக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்றாங்க. எங்களுக்கு நாங்கள் போ போகவும் இல்லை. அடுத்தது அங்கே போனாலும் எங்களை வயல் வழியாக ஒன்றும் இல்லை. இப்போ வெள்ளத்தில் தான் போய் அழிஞ்சு போனது. அதுக்கப்புறம் இப்போ இது வந்து இஞ்சி அழிக்குது. இனி நாங்கள் ஆட்டை அறிவிக்கணும் எங்களுக்கு ஒன்றும் முழங்கில்லை. நீ கிராமத்துக்குள்ள நாங்கள் அறிவிக்க வேண்டிய இடத்துல அறிவிக்க வேண்டிய ஜிஹெச் அறிவிச்சாலும் அவங்க ஒன்றும் தர போகிறதும் இல்லை. ஆனால் எங்களுக்கு இந்த வயலுக்குள்ளே ஒரு ஒரு இரவு நேற்றிரவும் இப்போ மூணு தான் தான் கடுமையாக மோசமாக இருக்குது. முதல் ஒன்று ரெண்டு வந்து இப்போ நேற்றிரவு வந்துன்னா பட்டி கணக்கில் வெறும் மாட்டுக்கு பட்டி வர மாதிரி வருது. இதை வந்து நீங்கள் தான் ஒரு உதவி கொண்டு செய்யணும். வர எங்கள் தலைவர் கொஞ்சம் எங்களுக்கு வேறு ஒன்று எங்களுக்கு ஒரு நிதி ஒன்றும் தர தேவையில்லை. நீங்கள் இந்த யானையை மட்டும் இல்லாத ஆக்கி தந்தீங்க எங்களுக்கு அளவுங்க. இது இதுக்கு அது மட்டும் இல்லை, இப்போ இப்போ ரெண்டு மூன்று தரத்தில் ரெண்டு தரம் வெள்ளத்தில் துப்புரா போயிட்டு இருந்தது. இப்போ அது அது மட்டும் இப்போ போய் தண்டு விட்டு பார்க்க போனால் இப்போ யானை காட்டு யானை வந்து துப்புரவாக இருந்தது அழிச்சு போட்டு. ஆனால் இப்போ வெள்ளம் தான் போய் தண்டு விட்டு பார்க்க போனால் நம்ம கிடக்கிறதெல்லாம் பட்டி கட்டி எடுப்பு பார்க்க போனால் அவங்க வெள்ளத்தால் வந்தது பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இது துப்புரவு அழிக்குது. ஆனால் இதைத்தான் ஒழுப்போம், யானையை தான் ஒழுப்போம். நீங்கள் என்ன நடந்து வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்த தந்தீங்கன்னா காணும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ கிடக்கிறதையும் பிக்சர் கண்டா இப்போ ரெண்டு மூணு நாளைக்குள்ளே நாங்கள் பட்டால் தான் போகணும். இப்போ பஜ்ஜிக்கல இங்கே டாவிலேருந்து ஒருத்தரும் வரைய மாட்டாங்க. ஐம்பது பேர் இப்பெல்லாம் இடத்த ரெண்டு மூணு பேர் தான் வராங்க, வாக்கணும் வராங்க.
நாங்கள் யானை வெட்டி வைக்கலாம் இருந்து கதைக்கோம். எங்களுக்கு யானை பிரச்சனை, இரவில் தூக்கம் இல்லாமல் நாங்கள் கடும் கஷ்டப்படுறோம். வெள்ளத்தில் தான் ஆண்டு வயல்களெல்லாம் அழிஞ்சு போய் கொஞ்சமாக கிடந்ததை வந்து யானை கஷ்டப்படுத்தி இப்போ எல்லாத்தையும் சாப்பிடுது. எங்களுக்கு பாதுகாக்க இல்லாமல் இருக்குது. பக்கத்தில் வீட்டுகளில் இருக்கிற ஆட்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. வீட்டு இந்த கிராமத்துக்கு யாரும் வந்து எதுவும் நாங்கள் ரெண்டு மூணு தடவை அறிவிச்சிருக்கோம். ஒரு தரம் வந்து இங்கே வந்து பார்க்க இல்லை, வைக்க இல்லை. இதுக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சு இதை யானையை வெளியேற்றி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நைட்டு நாங்கள் இது யானை வந்ததை பார்க்குற நேரம் இருபத்தஞ்சி யானை கூடுதலாக தான் வந்திருக்கு. நாங்கள் கண்ட ஒரு இருபத்தஞ்சி யானை வந்திருக்கு. அதனாடி இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு தரம் வந்து ஏனென்று கேட்குறாங்க இல்லை, வந்து அதை வெளியேற்றி தராங்களும் இல்லை. ஊருக்குள்ளே உழுவட்டதால் கஷ்டமாக இருக்கும் மக்களுக்கு. உதவி செஞ்சு ஏறணும். ஆட்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இரவில் கண் முழிக்கிறது தான் வேலையாக இருக்குது எங்களுக்கு. தரம் அதிகாரிகள் செவி மடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.